அதாவது போர் போட்டுட்ருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கேசிங் பைப்பில் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை நடந்துருச்சு. அதாவது கேசிங் பைப் வந்து கல் உடச்சி கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 அடி தூரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பைப்பே கேசிங் பைப்பே கிழிச்சிக்கிட்டு போயிடுச்சு. இது எந்த இடத்துல நடந்துச்சு, என்ன காரணத்தினால நடந்துச்சு, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட தான் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டிங்கன்னா நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோ உங்களுக்கு ஒன்று கொண்டு வந்து சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டம் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்செங்கோட்டு பகுதியில், அதாவது திருச்செங்கோட்டிலேருந்து எரிமங்கலம் போகிறதுலேருந்து பார்த்திங்கன்னா பெருமாள் மலை கோயில் அமைஞ்சிருக்கு. அந்த பெருமாள் மலைக்கு பக்கத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டு மனையில் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து போர் வந்து கூப்பிட்டுருந்தாங்க. அங்கே நடந்த பிரச்சனையை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? அதாவது வீட்டு மனையில் அப்படின்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி வாஸ்துப்படி எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து நீரோட்டம் அமையுதா அப்படின்னு தான் செக் பண்ணுவோம். அப்படி செக் பண்ண வகையில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி ஜலமொழியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 நீர் மட்டம் கிடச்சி, அடிஷ்னலாக ஒரு ஈக்கு மட்டம் கிடச்சி, ஒரு 3 மட்டத்தை சென்டர் பண்ணி இந்த இடத்த நம்ம அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்தோம். மையத்தை செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு மொத்தமாக இந்த இடத்த ஒரு எத்தனை அடி ஓட்ட சொல்லியிருக்கோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 450 இல்லை ஒரு 500 அடி ஓட்டினாவே போதும். அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த 3 கேப்புமே உடஞ்சிரும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி ஒரு 1.5 இன்ச்சு டு 2 இன்ச்சு தண்ணி சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்த நம்ம சொல்லியிருக்கிறோம். ஃபஸ்ட்டு மட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 150 அந்த ரேஞ்சில் தான் வரும். செகண்ட் மட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 290, தேர்டு மட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 400 அந்த ரேஞ்சில் வரும். ஆவரேஜாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 இன்ச்சு தண்ணி தாராளமாகவே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்த நம்ம சொல்லியிருந்தோம், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2 ஒரு நாளே வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ணலான்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம கிட்ட வண்டி எதாவது இருந்தால் சொல்லுங்க அப்படின்னாங்க. அப்புறம் சரின்ட்டு வண்டி அரேஞ்ச் பண்ணி நைட் டைம் தான் வண்டி வந்துச்சு, ட்ரில் பண்ணோம். அப்படி ஸ்டார்ட் பண்ணி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா மேல் மட்டம் எதுவும் கசிவுகள் எதுவும் கிடைக்கல. கேசிங் பைப் இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 அடி வரைக்கும் மட்டும் பார்த்திங்கன்னா கேசிங் பைப் போட்டிருந்தோம். ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணாங்க. ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கீழே போய் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா 140 டு 150 அந்த ரேஞ்சுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேப் வந்துச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தண்ணி ஒரு இன்ச்சு தண்ணியாக சப்போர்ட் பண்ணுச்சு. ஆனால் தண்ணி வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னாச்சு அப்படின்னா கேசிங் பைப் வந்து உடச்சி சரியாக சீட்டிங் பண்ணாதனால வந்து பார்த்திங்கன்னா சைடில் எல்லாமே தண்ணி ஏறும் தண்ணியும் வந்து சைடில் பைப் சைடில் வர ஆரம்பிச்சிருச்சுங்களே. தண்ணி ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா கேசிங் பைப் வழியே வராமல் கேசிங் பைப்பு சைடில் பிடுங்கிட்டு வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கேசிங் பைப்பு ஃபுல்லாகவே உருவி பார்க்கலாம் அப்படின்ட்டு ஃபுல்லாகவே உருவி பார்க்கும்போது தான் தெரியுது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா கல் வந்து பார்த்திங்கன்னா அந்த போல்டர்ஸ் கல் மாதிரி ஒரு கல் வந்து அடிச்சிருக்குது. அந்த அடித்த ஃபோர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா பைப் உடச்சி ரெண்டாவே கிழிச்சிட்டு போயிடுச்சு. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா 30 அடியில் வந்து பார்த்திங்கன்னா 10 அடி பைப் வந்து பார்த்திங்கன்னா உள்ளேயே போருக்குள்ளேயே சிக்கிச்சு. 20 அடி ஒரு லென்த் பைப் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்துச்சு. கீழே 10 அடி பைப்பு துண்டு வந்து உள்ளதாக இருக்குது. அதை வந்து பார்த்திங்கன்னா அடித்து நுணுக்கி அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ளஸ்ஸிங் பண்ணி தான் அந்த பைப் எடுக்கணும். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இப்போ 30 அடி இருக்குன்னா ஒரு 5 அடி சேர்த்து தான் பைப் இறக்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த பைப்பை அடித்து நுணுக்கி வந்து பார்த்திங்கன்னா வெளியே எடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 40 அடி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கேசிங் பைப் போட்டாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு 20 அடி வந்து லென்த்து வந்து பார்த்திங்கன்னா 3 அடி கிழிச்சிக்கிட்டு வந்துருச்சு. மீதி 10 அடி வந்து பார்த்திங்கன்னா பைப்பை அடித்து அந்த பைப்பை நுணுக்கி ப்ளஸ்ஸிங் பண்ணி வெளியே தள்ளிட்டாங்க. அதுக்கப்புறம் கீழே உடனே அந்த இடத்த சீட்டிங் ஆகாது. அதனால கீழே ஒரு 5 அடியோ 10 அடியோ சேர்த்து ஓட்டி தான் சீட்டிங் பண்ண முடியுன்ட்டு மொத்தமாக 40 அடி போட்டு இந்த இடத்த கேசிங் பைப்பை சீட்டிங் பண்ணி ட்ரில் பண்ணாங்க. அப்படி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அடுத்து மட்டும் வந்து பார்த்திங்கன்னா 195 இல்லை 200 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கேப் ஓப்பன் ஆச்சு. அந்த கேப் ஓப்பன் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 இன்ச்சுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கிடச்சிது. அதாவது நம்மளோட நீரோட்ட பயணத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில போரில் நடக்கிற நிகழ்வுகள், அதாவது நிறைய குறைகள் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ மாதிரி தான் ஷேர் பண்ணுவோம். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த கேசிங் பைப் இஷ்யூனால தான் இந்த போர்வெல்லில் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை நடந்திருக்கு, சரிங்களா? இது போன்ற நீரோட்ட சம்மந்தம், போர்வெல் சம்மந்தம் மேலும் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டீங்கன்னா நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோவும் உங்களுக்கு ஒன்று கொண்டு வந்துடும், சரிங்களா? அதாவது வீட்டு மனையிலையோ இல்லை விவசாய தோட்டத்துலையோ நீரோட்டம் பார்த்து போர் போடணும், இல்லை கிணறு வெட்டணும், சைடு போர் அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம், சரிங்களா? இதையெல்லாம் தவிர உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்ப்பதில் போர்வெல் அமைக்கல ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னாலும் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நன்றி, வணக்கம்.